அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். 21/12/2024 காலை 7:30 மணி நிலவர வானிலை அமைப்பு. நேற்று வங்கக்கடலின் வடகடலோரம் மற்றும் தெற்கு ஆந்திர கரையோர பகுதியில் நிலவி வந்த அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது வட வடகிழக்கு புறமாக நகர்ந்து சற்றே தென் தென்கிழக்கு புறமாக அப்படின்ற மாதிரி கிழக்கு நோக்கி அப்படின்ற மாதிரி நகரத் தொடங்கும் வரும் மணி நேரங்களில். இது இப்போ தற்பொழுது கரெக்டாக குறிப்பிட்டு சொல்லணும்னா சென்னைக்கு வடகிழக்கு புறமாக ஒரு 500 கிலோமீட்டர் தோராயமாக அப்படின்ற மாதிரி இருக்கிறது. நெல்லூருக்கு வடகிழக்கு புறமாக 440 கிலோமீட்டர் தொலைவில் அப்படின்ற மாதிரி இருக்குது. இப்போ இதன் காரணமாக நேற்றைக்கு நாம் எதிர்பார்த்த அந்த வெப்பச்சலன இடிமழையானது ஆங்காங்கே பரவலாக உள் மாவட்டங்களில் நல்ல வலுத்த மழையாக பொழிந்தது என்று தான் சொல்லணும். இந்த திருநெல்வேலி, கன்னியாகுமரி இடைப்பட்ட அந்த மாவட்டங்கள் மற்றும் ராஜபாளையம் அந்த விருதுநகர் மாவட்ட இடைப்பட்ட பகுதிகளில் ஆங்காங்கே ஒரு நல்ல மழைப்பொழிவு அப்படிங்கிற மாதிரி. வெப்பச்சலன இடிமழைனா நமக்கு தெரியும், ஆங்காங்கே ஒரு இடங்களை ஒதுக்கியிருக்கும், ஒரு இடங்களை பெய்திருக்கும். அது மாதிரி தென் உள் மாவட்டங்கள் நல்ல மழைப்பொழிவு கொடுத்து கொண்டிருந்த வேளையில் மதுரைக்கு, அதாவது மேலூர் இடைப்பட்ட பகுதியில் உருவான மழைப்பொழிவு அப்படியே கிழக்கு நோக்கி அப்படின்ற மாதிரி முன்னேறி சிவகங்கை மாவட்டம், புதுக்கோட்டை அந்த இடைப்பட்ட எல்லையோர மாவட்டங்கள் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவை நல்லா கொடுத்து கொண்டு, அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் பவானி அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு அங்கே கொடுக்க தொடங்கிய மழை, திருப்பூர் மாவட்டத்தின் உடுமலைப்பேட்டையில் தொடங்கிய மழை இப்படின்றது மாதிரி ஆங்காங்கே மேற்கு மாவட்டங்களில் மழைப்பொழிவு தொடங்கி அது படிப்படியாக உள் மாவட்டங்களில் குவியச் செய்து நல்ல ஒரு கனமழை பொழிவை ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கொடுத்தது. கண்டிப்பாக திருச்சிக்கு வடக்கு புறமாக நல்ல ஒரு மழைப்பொழிவு கொடுத்தது. இப்படி நம்ம கரெக்டாக டெல்டா கரையோரத்தில் அப்படின்ற மாதிரி தஞ்சை, திருவாரூர் போன்ற திருச்சி அந்த ஜோனே பார்த்திங்கன்னா ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒதுக்கி ஒதுக்கின்ற மாதிரி மழைப்பொழிவு நேற்றுக்கு நல்ல மழைப்பொழிவு கொடுத்தது. அந்த எந்தெந்த மழைப்பொழிவு எவ்வளவு அளவு அப்படின்றத மதிய அறிக்கையில் நான் வந்து விளக்கமாக அறிவிக்கிறேன். இப்போ இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இடிமழை பொழிவு அப்படின்றதுக்கான காரணங்கள் அப்படின்றது ஃபஸ்ட்டு எப்படின்னு சொல்லிடுறேன். இப்போது வடக்கே நமது கரை அருகே, அதாவது வடகிழக்கு புறமாக நீடித்து கொண்டிருக்கும் அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியும் அரபிக்கடலில் இருந்து, அதாவது தென் மாவட்டங்களுக்கு ஒரு வலுத்த மழையை கொடுத்து கொண்டு சென்ற அந்த நிகழ்வு மீண்டும் வருக என்று சொல்லியிருந்தோம். இப்போது இது கட்டுப்பாட்டாளராக அமைந்து தெற்கு காற்று உள்ளீடு செய்து இது மேற்கு கிழக்கு காற்று சந்திப்பின் காரணமாக மழைப்பொழிவு அப்படின்றது கடந்த சில நாட்களாக சொன்னதால் அப்படின்ற மாதிரி ஒரு மழைப்பொழிவு ஏற்படுத்தி வருகிறது. இந்த நிகழ்வு இப்போ எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக சொல்லணும்னா மன்னார் வளைகுடா அப்படின்ற ஒரு ஜோன்ஸ் ஆரம்பித்து இலங்கையின் மீது அப்படின்ற மாதிரி படரச் செய்து அப்படின்ற மாதிரி சுழன்று வருகிறது. கிட்டத்தட்ட மன்னார் வளைகுடா பகுதிகள் அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம். இப்போது இதன் காரணமாக ஐயோ என்னடா மன்னார் வளைகுடா பகுதியில் இருக்குது நமக்கு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கணும். ஏன்னா தெற்கு காற்று தென்கிழக்கு அந்த தெற்கிலிருந்து வரக்கூடிய நீராவி காற்று வந்து தென்புறமாக அப்படின்ற மாதிரி இருக்கும். இப்போ அதனால் மழைப்பொழிவு பார்த்திங்கன்னா நமக்கு இந்த இந்த புகைப்படத்தில் பார்த்தாலே தெரியும், மாலத்தீவு பகுதிகளில் அப்படின்ற மாதிரி நல்ல ஒரு மழைப்பொழிவு கொடுக்கும். இப்போ இப்படி இருக்க ஒரு சூழ்நிலையில தான் இந்த தெற்கு காற்று உள்ளீடுன்றது நேற்றைக்கு நல்ல ஒரு பரவலாக இருந்த காரணத்தால் நல்ல ஒரு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்கோம். இப்போ இது என்ன பண்ணணும்னா இப்போ சற்று தென் கடலோரங்களில் அப்படின்ற மாதிரி குவிய செய்து இந்த திருச்சிக்கு, அதாவது திருச்சிக்கு கிழக்கு புறமாகவும் கடலோரத்தை ஒட்டி உள்ள அப்படிங்கிற மாதிரி, கடலோரம்லாம் வராது, வாய்ப்பு கம்மி தான், இப்போ உள்ள அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் எந்தெந்த பகுதி அப்படின்றத நான் கரெக்டாக மதிய வெப்ப உயர்வு இந்த காற்று போக்கு எப்படி இருக்குன்றதை பொறுத்து இந்த மழைப்பொழிவு எப்படின்றத நம்ம விளக்கம் அது திரும்ப வந்து மதிய அறிக்கையில் கொடுக்குறேன். இப்போது இப்படி இருக்க சூழ்நிலையில் கண்டிப்பாக இன்றைக்கு மழைப்பொழிவு அப்படின்றது எதிர்பார்க்கக்கூடிய ஒரு இடம் பார்த்திங்கன்னா புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டம் மற்றும் திருச்சியில் அங்கே அவ்வப்போது அப்படின்ற மாதிரி உள் மாவட்டங்களில் அப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளாரே பார்த்திங்கன்னா நாமக்கல், சேலம் அந்த இடைப்பட்ட பகுதிகள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போ இப்படி இருக்குது, ஓகேங்களா. இப்போ இந்த நிகழ்வு தெற்கு நோக்கி தள்ளப்படும் என்று சொன்னது, அது வந்து தெற்கு நோக்கி நகர்ந்து வரும் பட்சத்தில் ஏற்கனவே சொல்லியாச்சு, இது வறண்ட காற்றின் பாதிப்பு ஏற்படும் காரணத்தால் இது வந்து கரை அருகே வரும்பொழுது செயலிழக்க வாய்ப்புள்ளது. மழைப்பொழிவு அவ்வப்போது இப்போ எதிர்பார்க்கக்கூடிய நல்ல ஒரு கனமழை அப்படின்றது அந்த வரும்பொழுது வாய்ப்பு கம்மியாக தெரியுது அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். ஏன்னா இந்த சுமத்ரா தீவு அருகே ஒரு அதாவது பிலிப்பைன்ஸ் கரை கடந்து வருகின்ற ஒரு நிகழ்வானது வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு காற்றை வந்து தடைப்பட்டு அப்படின்ற மாதிரி அதுக்குள்ளே வச்சிருக்கு கண்ட்ரோலில் வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாகவும், இது வந்து வர வர படிப்படியாக அந்தமான் கரை அருகே, அதாவது சுமத்ரா தீவு கரை அருகே வந்து கிழக்கிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவி காற்று மற்றும் நிலநடுக்கோட்டு பகுதி தெற்கிலிருந்து வரக்கூடிய நீராவி காற்றை அது வந்து பார்த்திங்கன்னா அதோட கண்ட்ரோலில் வச்சுக்கிற அளவுக்கு போகிறதால இப்போது இதுக்கு வந்து இந்த நிகழ்வுக்கு வந்து போகிறதுக்கான ஒரு சாத்தியக்கூறுகள் குறைவாக தெரிகிறது என்று நம்ம 2 நாளாக சொல்லிட்டு தான் இருக்கோம். இதன் காரணமாக தெற்கே வருகிறது நிகழ்வு என்பதன் காரணமாக மழைப்பொழிவு மீண்டும் தீவிரம் அடையும் அப்படின்றது நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இதுதான் அது ஒரு சின்ன ஒரு சிக்கலாக இருக்குது. அது எந்த அளவுக்கு அது நீராவி காற்றை எடுக்குது அப்படின்றத பொறுத்து தான் மழைப்பொழிவு அமையும். மழைப்பொழிவு தற்பொழுது இது வந்து கிட்ட நெருங்க நெருங்க ஒரு மிதமான மழைப்பொழிவாக தாக்கம் இருக்கக்கூடும் என்று என்னுடைய யூகத்தில் எதிர்பார்க்கப்படுகிறது. வானிலை எப்பொழுதும் மாறுதலுக்குட்பட்டது. வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.